அண்ணா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெங்கடேஷ் நல்லவர் மாதிரி பேசிட்டு இருக்காரு. காய்ச்சலே இல்லாமல் என்கிட்ட மாத்திரை வாங்கிட்டு மாத்திரையை மறைச்சு வச்சு சாப்பிட்டேன்னு சொல்றாரு. இவர் பேசுறதுல பொய் இருக்கு. இவர் ஒன்றும் அவ்வளோ ஒரு நல்லவர் கிடையாது. அவங்க அம்மா அப்பா வந்தபோது ரத்னாவுக்காக ஆதரவா பேசுற மாதிரி பேசுறாரு. காய்ச்சல்னு பொய் சொல்லி ஸ்கூலுக்கு போகாததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது இப்பதான் சந்தேகம் வருது பரணிக்கு. கனி காய்ச்சலோட இருக்கா, சரி மாத்திரை சாப்பிட்றீ, ஏதாவது சாப்பிட்டா தானே மாத்திரை சாப்பிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கனிக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்க வெங்கடேஷ். அப்போங்க வெங்கடேஷோட அம்மா ஃபோன் பண்றாங்க. அந்த ஃபோனை மறைச்சிட்டே வெளியில வந்து அந்த ஃபோன் அட்டன் பண்றாங்க வெங்கடேஷ். பின்னாடியே ஃபாலோ பண்ணி வராங்க பரணி. யார் இவருக்கு ஃபோன் பண்ணுவாங்க? இவங்க அம்மா அப்பா மேலே கோவமாக பேசிட்டு இருந்தாரு, இப்போ யார் இவர்கிட்ட பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சந்தேகமாக வந்து பின்னாடி நிற்கிறாங்க. அவங்க அம்மா தான் பேசுகிறாங்க. அம்மா நான் இப்போ வந்துடுறேன் இருமா அப்படின்னு சொல்லிட்டு போனதை கேட்டுட்டு இருந்த பரணி வெங்கடேஷ் போனதும் பின்னாடியே ஒரு ஆட்டோ பிடிச்சி போகிறாங்க. வெங்கடேஷ் பிராந்தி கடைக்கு போகிறாங்க. அங்கேருந்து ஒரு பீர் பாட்டில் பெரிய பாட்டிலாக வாங்குறாங்க. இதையும் பரணி வெளியில இருந்து ஆட்டோலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
வெங்க
வெங்கடேஷ்க்கு இந்த பழக்கம் கூட உண்டா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற பரணி வெங்கடேஷ் எங்கே தான் போறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு வெங்கடேஷையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. வெங்கடேஷ்க்கு பின்னாடி பரணி வர்றதை வெங்கடேஷ் கவனிக்கல. வெங்கடேஷ் நேராக அவங்க வீட்டுக்கு தான் போகிறாங்க. அம்மா கொஞ்சம் வெளியில வாவேன் அப்படின்னு கூப்பிடுறாங்க. டே இதெல்லாம் எனக்கு தேவைதானா அப்படின்னு அவங்க அம்மா திட்டிக்கிட்டே வெளியில வராங்க. அம்மா என்ன செய்யறது, எல்லாம் அந்த ரத்னானால தான். அவன் மட்டும் வெளியில போயிட்டான் நிச்சயமா நானும் சேர்ந்து மாட்டிக்குவேம்மா, அப்புறம் நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிடும். தயவுசெய்து இந்த ஒரே தடவை அவனை வெளியூருக்கு அனுப்புற வரைக்குமாவது நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் வெளியில வராங்க. வந்து வெங்கடேஷ் கொடுக்குற பாட்டில வாங்கிட்டு போறாங்க. வெங்கடேஷ் எதுவுமே தெரியாம சுத்தி முத்தியும் பார்த்து போட்டு அவர் பாட்டுக்கு திரும்பவும் சண்முக வீட்டுக்கு வராங்க. பரணியும் பின்னாடியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வெங்கடேஷ் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
எசுகி
வெங்கடேஷை சாப்பிட கூப்பிடுறாங்க. இல்லை எனக்கும் பசிக்கல, ரத்னா இப்படி இருக்கும்போது எனக்கு மட்டும் எப்படி பசிக்கும், எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு வெங்கடேஷ் சோகமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. பரணி திரும்பவும் வெங்கடேஷோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே வெங்கடேஷோட அம்மா அந்த பாட்டில் எடுத்துகிட்டு போய் அந்த பக்கமாக அந்த டீ மாஸ்டருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தாடா இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் தொல்லை எனக்கு கொடுக்காத, பையன் சொல்கிறேனேன்னு நானும் இதெல்லாம் வாங்கி கொடுத்து தொலைக்க வேண்டியதாக இருக்குது.
என்
இதை சீக்கிரமாக சாப்பிட்டு நாளைக்கு என் பையன் சொன்னதும் நீ எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு ஓடிடடா, இருந்தீன்னா எங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துருவ, பார்த்து பத்திரமா இருந்துக்கோ, இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிலை கொடுக்குறாங்க.
நீ
அந்த பக்கமாக பரணி நின்று மறைஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் வந்தான் அவங்க அம்மா கையில் ஏதோ கொடுத்தான். அவங்க அம்மாவும் அந்த டீ மாஸ்டருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கே, சரி உடனே முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரணி அந்த பக்கமாக போய் முத்துப்பாண்டி கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்கிறாங்க. இங்கே ஒருத்தர் ஒளிஞ்சிட்டு இருக்காண்டா, அநேகமாக வெங்கடேஷ் வச்ச ஆளாக தான் இருக்கும், அந்த டீ மாஸ்டரானு நீ வந்து பாருவான்னு கூப்பிடுறாங்க. லே பரணி நீ அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த அம்மா கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இரு, ஆனால் அவன் அங்கே இருக்கிறத நீ காட்டிக்காத, நான் உடனே மச்சானை கூட்டிக்கிட்டு அங்கே வந்துடுறேன்னு சொல்கிறாங்க முத்துப்பாண்டி. சரிடா சீக்கிரமா வா, நான் அந்த வழியை போன மாதிரி போய் வெங்கடேஷோட அம்மா கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், சீக்கிரம் வாங்குறாங்க பரணி. பரணி வெங்கடேஷோட வீட்டு கதவை தட்டுறாங்க. அப்போ வெங்கடேஷோட அம்மா பயந்துடுறாங்க. அச்சோ யாரோ வந்துட்டாங்களே, டேய் சீக்கிரமா போய் பாத்ரூம்ல ஒண்டிக்கடா, யாராவது பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா சாப்பிட சாப்பிட இப்படி அனுப்புறீங்களே, எப்படிம்மா நான் போகட்டுங்கிறாங்க. டேய் இதெல்லாம் கூட அப்புறம் பார்த்துக்கலாம் போடா, இது எங்கே போயிட்டு போகுது, இதோ டேபிள் கடியில் வச்சுட்டு நீ போய் சீக்கிரமா ஒளிஞ்சுக்க யாருன்னு தெரியல, அவங்கள அனுப்பிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீ வேணுங்கிறத சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னதும் அந்த டீ மாஸ்டர் ஓடி பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்கிறாரு. கதவை திறந்து பார்த்ததும் அங்க பரணி நிக்கிறத பார்த்து ஒரே அதிர்ச்சி அந்த அம்மாவுக்கு. பரணி நீயா, நீ எங்க இங்க வந்த அப்படின்னு கேட்கவும், ஆமாம்மா உங்களுக்கு ஆறுதல் சொல்லத்தான் வந்தேன். பாவம் வெங்கடேஷ் நீங்க கூப்பிட்டு அவர் வர மறுத்துட்டாரு இல்லையா, அதுக்காகத்தான் நீங்க வருத்தப்பட்டு இருப்பீங்களோன்னு சமாதானம் பண்ண வந்தேங்கிறாங்க பரணி. என்னம்மா செய்யறது, ஒத்த பிள்ளைய பெத்துட்டு இன்னைக்கு அந்த ரத்னாவே கதின்னு அங்கேயே கிடக்குறான். நாங்களும் எங்களுக்காக சொல்லி பார்த்தா அவன் கேட்கறானா, வரவே மாட்டேங்கிறானே. ரத்னாவுக்கு இவ்வளவு பெரிய கெட்ட பேர் வந்தும் கூட அவளை விட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். எங்களால ஊருக்குள்ள தலை காட்ட முடியல தெரியுமா பரணிங்கிறாங்க. ஓ அப்படியாமா, தேவையில்லாதவங்க இப்படி ரத்னா மேல பழி போட்டுட்டாங்க, என்னமா செய்யறதுங்கிறாங்க பரணி.
யாரோ
என்ன பரணி இப்படி பேசுற, நெருப்பு இல்லாம புகையுமா அப்படி இப்படின்னு ரத்னாவை மோசமா பேசுறாங்க வெங்கடேஷோட அம்மா. அம்மா நான் வந்த கலப்புக்கு எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும், தண்ணி தர முடியுமா அப்படின்னு பரணி கேட்கவும், இதோ தரேன் பரணி அப்படின்னு சொல்லிட்டு பக்கெட்டுக்குள்ள போய் தண்ணி எடுத்துட்டு வர போறாங்க வெங்கடேஷோட அம்மா.
சமையல்
இங்க பரணி அங்கங்க செக் பண்ணி பாக்குறாங்க. தண்ணி பீர் பாட்டில் இருக்குது, அந்த பக்கமா சாப்பிட்ற ஐட்டு தட்டமெல்லாம் கிடக்குது. உடனே முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணி எல்லா விவரத்தையும் சொல்லிடுறாங்க. ஏய் இங்க யாரோ ஒளிஞ்சிருக்கிற மாதிரி இருக்குடா, அநேகமா அந்த டீ மாஸ்டரா தான் இருக்கணும், இத்தனை வேலையும் இந்த வெங்கடேஷோட வேலை தான் போல இருக்கு, சீக்கிரம் வந்தீங்கன்னா கையும் களவுமா பிடிச்சிடலாம், சீக்கிரம் வா, நான் இங்கேயே இருந்து எல்லாமே நோட் பண்ணிட்டு இருக்கேன், அவன் தப்பிச்சு போகாம நான் பாத்துக்கிறேன் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க பரணி. ஓ அப்படியா, சரி நீ அங்கேயே அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு இரு. நான் அண்ணாச்சியும் கான்ஸ்டபிளையும் கூட்டிட்டு வரேங்கிறாங்க முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டியோட போலீஸ் ஜீப் வந்து நிக்குது. இதை பார்த்ததும் வெங்கடேஷோட அம்மா பதறி போயிடுறாங்க. ஏங்க நீங்க எங்க இங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாங்க, ஒரு திருடன் அங்க இங்க சுத்திக்கிட்டு வந்தான், இங்கதான் எங்கேயோ ஒளிஞ்சிருப்பான் போல இருக்கு, அவனை நாங்க தேடி கண்டுபிடிச்சாகணும், இங்கதான் ஒளிஞ்சிட்டான் போல இருக்கு, நாங்க பாக்குறோங்கிறாங்க. ஐயோ அப்படி யாரும் வரலைங்க, நாங்க இங்க தானே இருக்கோம், அப்படி யாருமே வரலன்னு சொல்றாங்க வெங்கடேஷோட அம்மா. வெறும் சந்தேகம் தான், நாங்க வீடு ஃபுல்லா செக் பண்ணி பார்த்ததும் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி அங்கங்க மோப்பனார் அண்ணாச்சி கான்ஸ்டபிள் எல்லாரும் வெங்கடேஷோட வீட்டை சோதனை போட்டுட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி கடைசியா அந்த பாத்ரூம் கதவை உதச்சு பாக்குறாங்க. அங்க குரு குரு குருன்னு அந்த டீ மாஸ்டர் உட்காந்துருக்காரு. ஓ நீ இங்கதான் இருக்கியாடா, தெரு நாய வாடங்க அப்படின்னு சொல்லி சர்ட்டு கலரை பிடிச்சு தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு வர்றாரு முத்துப்பாண்டி.
நான்
என்னம்மா அப்படி பாக்குறீங்க, நான் எல்லாமே என் கண்ணால பார்த்துட்டேன்.
உங்க
வீட்டை சோதனை போட்டா இதோ கோட்ரு, சாப்பிட்ட தட்டு, அவன் சாப்பிட வச்சிருந்த ஐட்டங்கள் எல்லாமே கிடைச்சிடுங்கிறாங்க பரணி.
எல்லா
இப்ப என் கூட வாங்கன்னு கூப்பிடுறாங்க பரணி. வெங்கடேஷோட அம்மா அவசரமா சமையல் கட்டுக்குள்ள வந்து உடனே வெங்கடேஷ்க்கு ஃபோன் பண்ணி, டே வெங்கடேஷா, பரணி வந்தவ எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சு அவங்க அண்ணனையும் வர வச்சுட்டாடா, போலீஸ் இப்ப நம்ம வீட்டை செக் பண்ணிட்டு இருக்காங்க, சோதனை முடியறதுக்குள்ளயா நீ அங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சுடு, அவங்க கையில சிக்கிட்டினா கொன்னே போட்டுருவாங்கிறாங்க வெங்கடேஷோட அம்மா. வெங்கடேஷ் ஏதோ பேச நினைக்கிறாங்க. அம்மா அம்மான்னு கூப்பிடுறதுக்குள்ளேயே வெங்கடேஷோட அம்மா போனை கட் பண்ணிக்கிறாங்க. பரணியும் தனியா வந்து உடனே எஸ்கிக்கு தான் ஃபோன் பண்றாங்க. ஏ எஸ்கி, நான் சொல்றதை கேட்டு நீ அதிர்ச்சி ஆகக்கூடாது, வேற மாதிரியும் ஆக்ஷன் கொடுத்துடாதடி, ஆகாம நான் சொல்றதை மட்டும் கேளுங்கிறாங்க.
எக்ஸைட்
எஸ்கியும் சரி சொல்லுன்னு கேட்கறாங்க. பள்ளிக்கூடத்துல ரத்னாவுக்கு அறிவழகனுக்கும் டீயை கொடுத்து அந்த டீயில மருந்து கலந்து கொடுத்ததே வெங்கடேஷ் தான்ங்கிறாங்க. இப்போ அவன் வீட்டுல தான் அவங்க அம்மாவை கையும் களமா பிடிச்சாச்சு. அந்த டீ மாஸ்டரும் இங்க தான் இருக்கான். நாங்க இவங்களை பிடிச்சது தெரிஞ்சா அவன் உஷாராயிடுவான். அவன் மட்டும் அங்கிருந்து தப்பிச்சு போகாம பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, பத்திரமா பாத்துக்கோ, வீராக்கிட்டையும் சொல்லி மாமா கிட்டையும் சொல்லி அந்த வெங்கடேசன் நவர விட்டுறாதீங்கன்னு சொல்லிடுறாங்க பரணி.
இதை
கேட்ட எசுக்கி இன்னும் உஷாரா இருக்காங்க. உடனே போய் வீரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கமா வெங்கடேஷ் பதறி போய் நிக்கிறாங்க. ஐயோ எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்களே, வரதுக்குள்ளேயே நம்ம எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சாகணும்.
அவங்க
ஆனா என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தான் ஒண்ணுமே போலீஸ் தான் கண்டுபிடிச்சிருக்காங்களா இல்ல இந்த சண்முகம் கண்டுபிடிச்சானான்னு தெரியலையே.
புரியலையே.
சண்முகம் வரதுக்குள்ளேயே நம்ம இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடிடணும்னு நினைக்கிறாங்க வெங்கடேஷ். சண்முகம் வந்தா கொன்னே போட்டுருவான், இப்போ எங்க போறதுன்னு ஒன்றும் புரியலேன்னு நின்னுட்டு இருக்காங்க வெங்கடேஷ். அதுக்கு முன்னாடியே இங்க தகவல் தெரிஞ்சதும் எசக்கி வீரா காதுல சொல்லுவோம். வீரா உடனே போய் வைகுண்ட காதுல சொல்றாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரகசியமா வெங்கடேஷ் தான் இதுக்கு காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டு வெங்கடேஷை வெளியே விடாம எல்லாரும் சுத்தி வளைச்சு ரவுண்டு கட்டுறாங்க.
எஸ்கி
கடையில இருந்து வீட்டுக்குள்ள வராங்க. அப்ப வெங்கடேஷ் வெளியில கிளம்பலான்னு கிளம்பும் போது எங்க போறீங்கன்னு கேக்குறாங்க. கடை தெரு வரைக்கும் எனக்கு ஒரு சோழி இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேங்கிறாங்க வெங்கடேஷ். அதெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், எங்களையெல்லாம் இங்க தனியா விட்டுட்டு நீங்க எங்கேயும் போக வேண்டாம். இப்ப அண்ணன் பரணி என் மாமா எல்லாரும் வந்துருவாங்க, அதுக்கப்புறமா நீங்க போய்க்கலாம் இருங்கங்கிறாங்க. எஸ்கி லூசு மாதிரி பேசிட்டு இருக்கேன், நான் தான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்றேனால நவரு அப்படின்னு எஸ்கேயை பிடிச்சி ஓங்கி ஒரு தள்ளு தள்ளிட்டு போறாங்க வெங்கடேஷ்.
ஏய் எஸ்கி
அந்த தூண்ல போய் முட்டி மோதுறாங்க. இவ்வளவு பெரிய கில்லாடிய சண்முகம் தங்கச்சிங்க சாதாரணமா விட்டுருவாங்களா?
எஸ்கி
அசால்ட்டா இருந்ததுனால ஓங்கி ஒரு தள்ளு தள்ளுனதும் அந்த தூண்ல போய் முட்டி மோதிக்கிறாங்க. போலீஸ் ட்ரைனிங் முடிச்ச வீரா சாதாரணமா விட்டுருவாங்களா? வாசலுக்கு முன்னாடி அருவாளுங்கையுமா நிக்கிறாங்க. என்ன பண்றதெல்லாம் பண்ணிட்டு எங்களையும் மீறி நீ எங்களை தாண்டி போயிருவியா?
இங்கே
போ பார்க்கலாம், நான் போலீஸ் ட்ரைனிங் முடிச்சவளா இருந்தாலும் நான் யார் தெரியுமா? சண்முகத்தோட தங்கச்சிடா.
என்ன
மீறி ஒரு அடி எடுத்து வச்சின்னா ரெண்டு காலையும் தரிச்சு போடுவேன்னு நிக்கிறாங்க வீரா.